இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி பதிமூணு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, காலை பத்து இருபத்தி மூணு வரைக்கும் அனுஷ நட்சத்திரத்துக்கும் அதுக்கு பின்பு கேட்டை நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க இன்னைக்கான ராசி பலனுக்குள்ளே போவோம். மேஷராசி நண்பர்களே, மாணவர்களுக்கு கல்வி பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். தைரியமான செயல்பாடுகள் மூலம் மதிப்பு மேம்படும். கலைப்பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மறைமுகமாக இருந்து வந்த விமர்சனங்கள் குறையும். சகோதர உறவுகளின் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று தாமதம் மறையும் நாள். அஸ்வினி நட்சத்திரம் ஈடுபாடு உண்டாகும். பரணி நட்சத்திரம் மதிப்புகள் மேம்படும். கிருத்திகை நட்சத்திரம் விமர்சனங்கள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். ரிஷபராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவுகள் மூலம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சூழ்நிலை அறிந்து பேசுவது நன்மை உண்டாகும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றம் பிறக்கும். வியாபாரத்தில் நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். செய்கின்ற செயல்களில் கவனம் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று செலவு நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் தீர்வு கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரம் மாற்றம் பிறக்கும். மிருகசீஷம் நட்சத்திரம் கவனம் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மிதுனராசி நண்பர்களே, திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைகள் வழியில் ஒத்துழைப்பும் ஆறுதலும் ஏற்படும். முன்கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. காரசாரமான பேச்சுக்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. எதிர்பாராத சில பயணம் மூலம் மாற்றம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று சுபம் நிறைந்த நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரம் மாற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம்.
கடகராசி நண்பர்களே, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். சுப காரியங்கள் தொடர்பான சு சுப விரயங்கள் உண்டாகும். வியாபார பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். ரகசியமான சில முதலீடுகள் அதிகரி அதிகரிக்கும். உத்தியோக பணிகளில் சாதகமற்ற சூழ்நிலைகள் ஏற்படும். நெருக்கமானவர்களின் மூலம் அலைச்சலும் புரிதலும் உண்டாகும். மொத்தத்தில் இன்று நிம்மதி நிறைந்த நாள். புனர்பூசம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். பூசம் நட்சத்திரம் அனுபவம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரம் புரிதல் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி நேயர்களே, பொருளாதாரம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும். மனதில் புதிய நம்பிக்கையும் தெளிவும் ஏற்படும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். வெளியூர் பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று சாந்தம் நிறைந்த நாள். மகம் நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். பூரம் நட்சத்திரம் தெளிவுகள் பிறக்கும். உத்திரம் நட்சத்திரம் ஆதாயகரமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னிராசி நண்பர்களே, வியாபார பணிகளில் ஒத்துழைப்புகள் மேம்படும். உத்தியோக பணிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். உறவினர்கள் வழியாக உதவிகள் கிடைக்கும். அரசு துறைய துறையில் பணிபுரிபவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சொந்த ஊர் தொடர்பான பயண சிந்தனைகள் மேம்படும். கற்றல் திறனில் சில மாற்றம் ஏற்படும். தாயாரின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். அர்ப்பணிகளில் அறப்பணிகளில் ஈடுபாடுகள் உண்டாகும். நன் மொத்தத்தில் இன்று நன்மை நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் ஒத்துழைப்புகள் மேம்படும். அஸ்தம் நட்சத்திரம் உதவிகள் கிடைக்கும். சித்திரை நட்சத்திரம் மாற்றம் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். துலாம் ராசி நண்பர்களே, சமூக பணிகளில் மேன்மை ஏற்படும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் பிறக்கும். தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். விலகிச் சென்றவர்கள் பற்றிய சிந்தனைகள் கிடைக்கும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். கௌரவ பொறுப்புகள் மூலம் மதிப்புகளும் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று மேன்மை நிறைந்த நாள். சித்திரை நட்சத்திரம் மேன்மை ஏற்படும். சுவாதி நட்சத்திரம் ஈடுபாடு உண்டாகும். விசாக நட்சத்திரம் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம்.
விருச்சிகராசி நண்பர்களே, பேச்சுகளில் கனிவு வேண்டும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டும். வரவுகள் பற்றிய சிந்தனைகள் மேம்படும். காப்பீடு துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். வித்தியாசமான கற்பனைகளால் குழப்பம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் சிந்தித்து செயல்படவும். திடீர் பயணம் மூலம் மாற்றமான அனுபவம் கிடைக்கும். வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்லவும். மொத்தத்தில் இன்று அமைதி வேண்டிய நாள். விசாக நட்சத்திரம் கனிவு வேண்டும். அனுஷம் நட்சத்திரம் குழப்பம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். தனுசு ராசி நண்பர்களே, நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். வியாபாரம் தொடர்பான வெளியூர் பயணங்களை மேற்கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். இழுபறியாக இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் நுணுக்கமான சில விஷயங்களை அறிவீர்கள். வாழ்க்கை துணையின் வழியில் ஆதாயம் ஏற்படும். மொத்தத்தில் இன்று வரவு நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரம் வேறுபாடுகள் நீங்கும். பூராடம் நட்சத்திரம் ஆதரவான நாள். உத்திராடம் நட்சத்திரம் ஆதாயகரமான நாள். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மகரம் ராசி நண்பர்களே, உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். கடன் சார்ந்த உதவிகள் கிடைக்கும். உடன் இருப்பவர்கள் மூலம் புதிய கண்ணோட்டம் உண்டாகும். வாகன பயணங்களில் விவேகம் வேண்டும். கால்நடைகள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை குறைத்து கொள்ளவும். மனதை வருத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவுகள் பிறக்கும். மொத்தத்தில் இன்று சுகம் நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் ஆதரவு கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரம் விவேகம் வேண்டும். அவிட்டம் நட்சத்திரம் தெளிவுகள் பிறக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கும்பராசி நண்பர்களே, குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். பேச்சுகளில் அனுபவம் வெளிப்படும். மனதில் புதுவிதமான ஆசைகள் பிறக்கும். பொழுதுபோக்கு செயல்களில் தனிப்பட்ட ஆர்வம் ஏற்படும். கலை சார்ந்த செயல்களில் ஆர்வம் ஏற்படும். பணி நிமித்தமான முயற்சிகள் சாதகமாக அமையும். தனவரவுகள் மூலம் சேமிப்புகள் அதிகரிக்கும். மொத்தத்தில் இன்று பாராட்டு கிடைக்கும் நாள். அவிட்டம் நட்சத்திரம் அனுபவம் வெளிப்படும். சதயம் நட்சத்திரம் ஆர்வம் பிறக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் சேமிப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம்.
மீனராசி நண்பர்களே, கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். சிந்தனைகளில் தெளிவுகள் பிறக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறிகள் மற்றும் பாக்கிகள் வசூலாகும். மனதிற்கு நெருக்கமானவர்கள் மூலம் மாற்றமான சூழ்நிலை உண்டாகும். எதிர்பாராத தனவரவுகள் உண்டாகும். விவசாயம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக முடிவெடுப்பது நல்லது. மொத்தத்தில் இன்று இன்பம் நிறைந்த நாள். புரட்டாதி நட்சத்திரம் பிரச்சனைகள் குறையும். உத்திரட்டாதி நட்சத்திரம் மாற்றமான நாள். ரேவதி நட்சத்திரம் நிதானம் வேண்டும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.